Oh hallelujah, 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 hallelujah. ஓ நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஓ எங்களை வாழ வைக்கிற தேவனை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Jesus. Oh hallelujah, hallelujah. எண்ணியலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். எண்ணியலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீர் என்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்வீர் என்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். Hallelujah. Oh, thank you, Jesus. Thank you, Father. Oh, நன்றி செலுத்துகிறோம். Hallelujah, hallelujah. Amen. Oh, thank you, Father. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆமென். இங்கிலீஷ்ல எப்படி இருக்கு? ஆதியிலே தேவன் வானங்களையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஹalleluya. எல்லாம் சொல்லுங்க, சிருஷ்டித்தார். ஆமென். கிரியேட்டர். ஹalleluya. ஆமென். நம்மளுடைய தேவன் சிருஷ்டிக்கிறவர், கிரியேட்டரா இருக்கார். ஹalleluya. ஆமென். அவர் உருவாக்குபவர் அல்ல, சிருஷ்டிக்கிறவர். ஹalleluya. எப்படி சொல்ல, அவர் கண்டுபிடிக்கிறவர் அல்ல, அவர் சிருஷ்டிக்கிறவராக இருக்கிறார். ஹalleluya. ஆமென். சரி, இந்த ஆதியிலே தேவன் வானங்களையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆமென். இந்த சிருஷ்டித்தாருங்கிற வார்த்தை கிரியேட்டருக்கும் இந்த கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்கு. உருவாக்குகிறவருக்கும் சிருஷ்டிக்கிறதுக்குங்கிறதுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஹalleluya.
சிருஷ்டிகர்ங்கிறது யாரு அப்படின்னா, சிருஷ்டிகர்ங்கிறது கிரியேட்டருங்கிறவர் யாரு அப்படின்னா, ஒண்ணுமே இல்லாத ஒரு இடத்துல ஒன்னை உருவாக்குறது. ஒண்ணுமே இல்லாத இடத்துல ஒண்ணு உருவாக்குறது. இல்லைன்னா எதுவுமே இல்லை, எந்த பொருட்களுமே இல்லை, எந்த பொருளுமே இல்லாம ஒரு பொருளை புதுதா உருவாக்குறவர் தான் கிரியேட்டர், சிருஷ்டிகர். ஹல்லேலூயா, ஆமென். நம்முடைய தேவன் சிருஷ்டிகரா இருக்கார். ஹல்லேலூயா. சரி, வானமும் பூமியும் எப்படி வந்துச்சு அப்படின்னா, எதுவுமே இல்லாத இடத்துல இருந்து வந்துச்சு. எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஒரு பொருளை வச்சு வானத்தை உண்டாக்கல, ஒரு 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 திங்கை வச்சு என்ன பண்ணல, பூமி என்ன பண்ணல, காட் என்ன பண்ணல, உருவாக்கல. ஹல்லேலூயா. அவர் அதெல்லாம் வச்சு உருவாக்கல, எதுவுமே இல்லாததுல இருந்து உருவாக்குனார். ஆமென். இங்க ஆதியாகமம் 1:27 பாத்தீங்கன்னா, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். ஆமென். கண்டுபிடிக்கல, உருவாக்கல. ஆமென். சிருஷ்டித்தார். இப்ப உருவாக்குறது சிருஷ்டிக்கிறதுங்கிறது வேற. மனிதன் வந்து எதுவுமே இல்லை. காட் வந்து மனிதனை உருவாக்குறதுக்கான எந்த ஒரு பொருளுமே இல்லை. ஆனா காட் வந்து மனிதனை என்ன பண்ணாரு? சிருஷ்டித்தார். புதுசு. ஆமென். நியூவா எதுவுமே இல்லாத ஒன்னா அவனை என்ன பண்ணாரு? சிருஷ்டித்தார். ஹல்லேலூயா, ஆமென். இப்ப நம்ம இப்ப அமெரிக்கா ஒருத்தர் கண்டுபிடிச்சார். ஆமென். கொலம்பஸ்ங்கிறவர் என்ன பண்ணாரு? கண்டுபிடிச்சார். ஆமென். அவர் கண்டுபிடிச்சார். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, கண்டுபிடிச்சு அதை என்ன பண்ணாங்க? உருவாக்குனாங்க. இந்த பட்டணத்தை உருவாக்குனாங்களே தவிர சிருஷ்டிக்கல, படைக்கல. புதுசா அமெரிக்காவை நான் படைக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணல, படைக்கல. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களுமே யாரும் சிருஷ்டிக்கல, கிரியேட் பண்ணல. ஹல்லேலூயா, ஆமென். அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்க, உருவாக்குனாங்க. ஏன்னா எல்லா பொருளுமே இந்த பூமியில இருந்துச்சு. இந்த பூமியில இருக்கிற ஒரு விஷயத்த வச்சுதான் இன்னைக்கு பிளைட்டு கண்டுபிடிக்கிறாங்க. பிளைட் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதுவும் இந்த பூமியில இருக்கிற ஒரு புவியீர்ப்பு விசை, அந்த ஒரு விசையை வச்சுதான் அதுக்கு ஒரு இதை கண்டுபிடிக்கிறாங்களே தவிர எதுவுமே புதுசா எதுவுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாதுங்க. நாங்க புதுசா கண்டுபிடிச்சோம், புதுசா உருவாக்கணும் அப்படிங்கிறது யாருமே எதுவுமே கிடையாது. காட் மட்டும்தான் கிரியேட்டர். ஹல்லேலூயா. சொல்லுங்க, my God is creator. Hallelujah. அவர் உருவாக்குபவர் அல்ல, அவர் கிரியேட்டரா இருக்கார். ஆமென். அதனால்தான் ஆதியில மனிதனை என்ன சொல்லுதுன்னா, அவர் உருவாக்குனார்னு சொல்ல, கண்டுபிடிச்சார்னு சொல்ல, அவர் சிருஷ்டித்தார். ஆமென். கிரியேட் பண்ணார். ஹல்லேலூயா. சிருஷ்டிப்புங்கிறது பழசு ஒண்ணுமே இல்லாம, ஒரு பொருளுமே இல்லாம, ஒரு விஷயமே இல்லாம புதுசா உருவாக்குறதுதான் கிரியேட்டர். ஹல்லேலூயா. புதுசா. ஹல்லேலூயா, ஆமென். சொல்லுங்க, புதுசா தேவன் உருவாக்குறார். இப்ப ஒரு விஷயத்த நான் படிக்க போறேன், இதுக்குதான் நான் வந்தேன். ஆமென். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். 2 கொரிந்தியர் 5:17. ஆமென்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். ஹல்லேலூயா. இங்க நம்ம ரட்சிக்கப்படுற ஒரு விஷயத்த சொல்லுது. நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம புது சிருஷ்டியா இருக்கிறோம். ஹல்லேலூயா. நான் இப்ப சொன்ன சிருஷ்டி அப்படிங்கிறது, சிருஷ்டித்தார் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாத பழைய விஷயம், பழைய பொருட்கள், பழைய எதுவுமே இல்லாம the new, ஃபுல்லாவே நியூ, பழசு ஒண்ணு கூட இருக்காது. இந்த பூமியில இருக்கிற ஒண்ணுத்தையும் எடுத்து காட் மனிதனை எப்படி ஆதியில உருவாக்கலையோ அதே போல ரட்சிக்கப்பட்ட மனிதனும் எப்படி இருக்கிறா அப்படின்னா புது சிருஷ்டியா இருக்கிறா. அப்படின்னா எப்படின்னா பழைய மனுஷன், அதான் அந்த வசனத்துல சொல்லுது, பழையவைகள் ஒளிந்து போயின. ஹல்லேலூயா. பழசுல இருந்து காட் வந்து புதுசாக்கல. ஹல்லேலூயா சொல்லுங்க. பழசுல இருந்து காட் வந்து என்ன பண்ணல, புதுசாக்கல. ஆமென். முன்னாடிலாம் பட்டன் டைப்ல போன் இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது என்னாச்சு, மாறிச்சு. ஐபோன் இப்ப ஐபோன் லெவலுக்கு என்ன பண்றது மாறி இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. பட்டனே இல்லாத அளவுக்கு மாறி இருக்கு. அப்ப பழசா ஒண்ணு இருந்துச்சு, இப்ப புதுசா மாறிச்சு. அப்படி அதுதான் உருவாக்குறது, அதை கண்டுபிடிக்கிறது. பழையதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்க, உருவாக்குனாங்க. காட் என்ன பழைய மனுஷன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி புதுசா மாத்தல, காட் என்ன புது சிருஷ்டியா மாத்திட்டாரு. I am a new man. Hallelujah. நான் சொல்லுங்க, பழைய மனிதன் ஒளிந்து போனான். ஐ மீன் பழையவைகள் எல்லாம் பழையசுல இருந்து என்ன எடுத்து உருவாக்கல, நான் புதிய மனிதனாவே இருக்கிறேன். The new man, நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. புதிய மனிதனாய் நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். நான் எப்ப இயேசுவின் ரத்தத்தினாலே நான் மீட்கப்பட்டேனோ, எப்ப அதை நான் பிலீவ் பண்ணனோ, அப்போதே நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க, நான் புது சிருஷ்டி. ஹல்லேலூயா. எப்ப நான் பழைய மனிதர் கிடையாது, நான் பழைய ஆள் கிடையாது. பழைய ஆள்ல இருந்து என்ன தேவன் வந்து புதுசா டிங்கரிங் பண்ணி சரி பண்ணி, சரி கொஞ்சம் நான் உன்னை சரி பண்றேன் அப்படின்ட்டு புதிய நபரை என்ன உருவாக்கல, என்ன காட் புதிய சிருஷ்டியாவே உருவாக்கிட்டார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் புதிய சிருஷ்டியா இருக்கிறேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். ஆதியிலே தேவன் வானங்களையும் பூமியையும் சிருஷ்டித்தார். தேவன் மனுஷனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். ஹல்லேலூயா. அதனால நீங்க சொல்லுங்க, இந்த நாள்ல சொல்லுங்க, நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் புது சிருஷ்டி. ஆமென். நான் புது சிருஷ்டி. ஹல்லேலூயா. நான் உருவாக்கப்பட்டவன் கிடையாது, இப்ப நான் புதிதாய் பிறந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, மறுபிறப்பு அப்படின்னு பழைய மனுஷன்லாம் அப்படியே இறந்து புதிதாய் பிறந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, புதிதாய் பிறந்திருக்கிறேன், நான் புதியவனா இருக்கிறேன். இதோ பழைய மனிதன் நான் அல்ல, நான் புதிய மனுஷனா இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் அதனாலதான் நல்லா இதை நல்லா உணர்ந்து கொள்ளுங்க. ஆமென். எதுலுமே எந்த பொருளுமே இல்லாம உன்னை உருவாக்குறதான் சிருஷ்டிப்பு. ஹல்லேலூயா. எதுவுமே இல்லாத, ஆமென், இந்த பூமியில எதுவுமே இல்லாத, பழைய விஷயங்கள் எதுவுமே இல்லாம புதுசா உன்னை உருவாக்குறதுதான் சிருஷ்டிப்பு. ஹல்லேலூயா. இப்ப நான் புது சிருஷ்டி. ஹல்லேலூயா. அப்ப நான் சொல்லுங்க, என்னுடைய பழைய விஷயங்கள், பழைய காரியங்கள், பழைய எல்லாமே மாறி இன்னைக்கு நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். I am hallelujah created. ஆமென். நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஓ, நான் இன்வென்ஷன் பண்ணல, இன்வென்டர் பண்ணலன்னா என்னன்னா, நான் வந்து உருவாக்கல. இந்த பூமியில இருக்கிற எல்லா பொருட்களுமே உருவாக்கப்பட்டது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் நானோ உருவாக்கப்படலை, மறுபடியுமா உருவாக்கப்படலை, வேற ஒரு நபரை நான் உருவாக்கப்படலை, நான் வேற ஒரு ஆளாவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. எப்படி ஆதியில மனிதன் எந்த ஒரு விஷயமும் இல்லாம புதுசா உருவாக்கப்பட்டானோ, சிருஷ்டிக்கப்பட்டானோ, அதே போல கிறிஸ்துவுக்குள்ள நானும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, I am new being. நான் புதிய மனுஷன், நான் புதிய பிறப்பு. ஓ ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Father. ஓ ரேமா கலரதனா. ஓ ஆதியிலே ஆதாமை உண்டாக்கின அதே சிருஷ்டிகர், ஆதியிலே ஆதாமை உண்டாக்கின அதே சிருஷ்டிகர், அவரை சிருஷ்டித்த அதே நபர் இதோ என்னையும் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஓ I am the new creation. ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் புதிதாய் சிருஷ்டிக்கப்பட்ட நபர். ஹல்லேலூயா. இப்ப புரியுதுங்களா? சிருஷ்டிப்புங்கிறது வந்து ஓ பழைய விஷயம் எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா. அதனாலதான் இந்த வசனம் சொல்லுது, பழையவைகள் ஒளிந்து போயின. ஆமென். பழையசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களை உருவாக்கல. ஹல்லேலூயா. பழைய வினோத்திலிருந்து புதிய வினோத்து உருவாகல. இப்ப உருவாயிருக்கிறது ஃபுல்லி கம்ப்ளீட்டட். ஆமென். வேற ஒரு இடத்துல இருந்து உருவாயிருக்கிற. ஹல்லேலூயா. சொல்லுங்க, வேற ஒரு இடத்துல இருந்து உருவாயிருக்கிற. ஓ வேற ஒரு விஷயங்கள்ல இருந்து நான் உருவாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஓ thank you Father. இதோ ஆதாமில் இருந்து நான் உருவாக்கப்படவில்லை, இப்பொழுது நான் இப்பொழுது கிறிஸ்துவிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஓ சொல்லுங்க, நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவிலிருந்து இப்பொழுது சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க, எல்லாம் ஒளிந்து போயின, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. சொல்லுங்க, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின. ஓ எஸ், பழசுல இருந்து புதுசாகல, பழசுல இருந்து புதுசாகல. ஓ எஸ், பழைய திங்ல இருந்து புதுசாகல. இதோ பட்டி டிங்கரிங் பார்த்து புதுசு பண்ணல. ஹல்லேலூயா. என்னை அவர் சிருஷ்டித்தார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன், மறுபடியுமாய் நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஓ எஸ், ரீமா கலரதனா. ஓ, இன்னைக்கு இதை நம்புங்க, இன்னைக்கு பிலீவ் பண்ணுங்க. ஹalleluya. ஓ எஸ், த ப்ராஃபட்டிக் வேர்டா இன்னைக்கு நான் உங்களுக்கு பேசுறேன். ஹalleluya. உங்க லைஃப்ல பார்த்து சொல்லுங்க, நான் பழைய ஆள் இல்ல, ஏதோ நான் புதியவன், நான் புதியவன், நான் உருவாக்கப்படல, பழைய ஆளிலிருந்து புதுசா நான் உருவாக்கப்படல. ஏதோ பழையவன் மரித்து போனான், பழையவன் மரித்து போனான். அவன் இப்பொழுது புதியவனாய், அவன் புதியவனாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார். சிருஷ்டிப்புங்கிறது பழைய விஷயங்கள்ல இருந்து இல்லாதது புதுசு, கம்ப்ளீட்டட் சேஞ்ச். ஹalleluya. நான் சொல்றேன், ஆதாம்ல இருந்து கூட கம்ப்ளீட்டடா சேஞ்ச் ஆயிருக்கு. ஹalleluya. ஆதாம்ல இருந்து மறுபடியும் இன்னொரு மனுஷன் நான் வந்திருந்தேன் அப்படின்னா அது வந்து சிருஷ்டிப்பு கிடையாது, அது உருவாக்குறது. ஹalleluya. ஆனா இது புது சிருஷ்டிப்பு. ஆமென். அது அந்த சிருஷ்டிப்பு மாதிரி இல்ல, ஆதாமை உருவாக்குன மாதிரி இல்ல, இது கம்ப்ளீட்டட் நியூ. ஹalleluya. சொல்லுங்க, இது கம்ப்ளீட்டட் புதுசு. ஹalleluya. Oh yes, thank you Father. இதோ நான் இனி ஆதாமின் வித்தில் அல்ல, இதோ நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். கிறிஸ்துவிலிருந்து என்னை என்ன பண்ணாருன்னா உருவாக்கி இருக்கிறார், நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். ஹalleluya. ஓ, அதனால்தான் ஆதாம குறித்து என்னெல்லாம் சொல்லுதோ, மனிதனை குறித்து என்னெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் நீங்க கிடையாது. ஹalleluya. நீங்கள் புது சிருஷ்டி. ஆமென். நீங்க சொல்லுங்க ஹalleluya. ஆதாமை குறித்து என்னென்ன சாபங்கள் சொல்லப்பட்டிருக்கோ, ஆதாமை குறித்து என்னென்ன விஷயங்களா சொல்லியிருக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஓ, நான் இப்பொழுது வேற ஒரு இடத்திலிருந்து நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன், வேற வேற காரியங்கள் மூலமா நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹalleluya. சொல்லுங்க, oh thank you Jesus, oh thank you Father, thank you Father, thank you Father. Oh rhema கலரதனா. ஓ, ஆதாமுக்குரிய எந்த ஒரு விஷயமும் எனக்கு கிடையாது. ஆனா ஆதாமுடைய சிருஷ்டிப்பு நான் கிடையாது. ஹalleluya. ஆதாமின் வம்சத்திலிருந்து நான் வந்தவன் கிடையாது. இப்பொழுது நான் இப்பொழுது புது சிருஷ்டியா இருக்கிறேன். ஆமென். I am new creation. Hallelujah. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, இவை எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. ஓ, இவை எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடு கூட ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். ஹalleluya. இன்னைக்கு நம்புங்க. ஆமென். போய் சொல்லுங்க, நான் பழைய மனிதன் கிடையாது, பழைய நபர் கிடையாது, ஆதாம்ல இருந்து வந்த வித்து நான் கிடையாது. இப்ப அவன் எப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டானோ அப்பவே அவன் மரிச்சிட்டான். இப்பொழுது புதிய சிருஷ்டியா. ஆமென். அவன்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை கூட காட் எடுத்துட்டு வராம கம்ப்ளீட்டட் நியூவா இன்னைக்கு காட் என்ன கிரியேட் பண்ணிருக்காரு. ஹalleluya. சொல்லுங்க, இன்னைக்கு காட் என்ன கிரியேட் பண்ணிருக்காரு. I am the completed the new creation. Hallelujah. சொல்லுங்க, I am the completed the new creation. நான் புதிதாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். Oh, thank you Jesus, thank you Father, thank you Father. Oh yes, இதை கேட்டுட்டு இருக்க ஒவ்வொரு பேருக்கா நீங்க ஜெபிக்கிற, ஓ எஸ், அவர்கள் புது சிருஷ்டியா இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளட்டும். ஓ, அவர்கள் கம்ப்ளீட்டட் நியூங்கிறத உணர்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. ஆதாமின் மூலமாய் வந்த வியாதிகளோ சாபங்களோ தரித்திரங்களோ இனி அவர்களுடைய சந்ததியில அவர்களுடைய லைஃப்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் புதியவர்களா இருக்கிறார்கள். அவர்கள் புதியவர்களா இருக்கிறார்கள். The completed new. ஆண்டவரே, நீர் அவர்களை உருவாக்கவில்லை, நீர் அவர்களை கண்டுபிடிக்கவில்லை, நீர் அவர்களை சிருஷ்டித்திருக்கிறீர்கள். ஹalleluya, thank you Jesus. இதோ நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கீங்க. ஆமென். அவர் சிருஷ்டிகராய் இருக்கிறார். அவர் மறுபடியுமாய் உங்களை சிருஷ்டித்திருக்கிறார். ஆமென். Thank you, thank you, thank you. God bless you. Amen.